அலுவமண்ட் போலீஸ் ஸ்டேஷனை எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு என்ன பர்பஸ்க்காக என்ன காரணத்துக்காக இருந்தாங்கன்னா அதுக்காக அது தெரிஞ்சா நல்லது ஸ்டேஷன்ல இருக்கிற சுமதியும் யாராவது இருக்காங்களா என்னோட எஸ்எஸ்ஐ இருக்கா கோர்ட் பார்த்துட்டு இருக்காங்க இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணனும் உடனே ரேப் கேஸ் கம்ப்ளைண்ட்டோட ஒரு லேடி ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷைய கேளுங்க போடுறேன் பைக்ல வந்து ஹலோ சார் வணக்கம் சார் மேடம் நீங்க ராஜேசனி காரத்துல நீங்க வர முடியலன்னு வர முடியலன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரலாங்களா சுகாதீ நீ வந்தால்தான் வராது கெடுஜா தெரியா கடுஜியா தெரியா கடுஜியா ஒரு ஒரு அஜாக்கிரதா பேசுறாங்க ஏன் பப்ளிக் தான் ஒரு நல்ல பேசுறீங்க அண்ணன் வேல்டுல பேசுறாங்க உனக்குங்க அஜாக்கிரதையா பேசல அயோக்கியதனமா பேசுறாங்க எல்டபிள்பிஎஸ் இன்ஸ்பெக்டர் இந்த நம்ம பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட நீங்க அதுக்கு தான் எழுடபிள்பிஎஸ் உருவாக்கணாங்களா சார் அப்படி எதுவும் தெரியாம பேசிப்பாங்க சார் மாறில உங்களுக்கு எல்லாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசியிருப்பாங்கங்குறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுறது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க ஓகேவா எடுபீஸ் இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேஷண்ட் அப்புதாங்க சார் நான் வான் பண்ணிடுறேங்க சார் குட் ஈவினிங் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மாவை ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் ஐயா சொன்ன உத்தரவு ரிசீவ் பண்ணிட்டங்க இப்போ ஒண்ணே அரை மணி நேரத்துல அங்க பண்ண சொல்றேன் உங்களுக்குங்க இந்த மாதிரி காவல் துறையில அத்துமீறற ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ ப்ளே பண்ணப்படும் மாவட்டத்துக்கு சொல்லிடுங்க கண்ட்ரோல் ரன் அவுட் இப்போ ஃபாலோ